இந்த வீட்டுக்கு வந்தால் குழந்தை பிறக்கும், இந்த வீட்டுக்கு வந்தால் கல்யாணம் நடக்கும், இந்த வீட்டுக்கு வந்தால் சுப நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கான இருக்குது. நீங்கள் நல்ல நேரம் இருந்தால் தான் ஒருத்தர்ட்ட ஆசீர்வாதம் வாங்க முடியும். நல்ல நேரம் இருந்தால் தான் ஒருத்தர்ட்ட சந்தோஷம் பேச முடியும். ஒருத்தர் நல்ல நேரம் இருந்தால் தான் அவங்களோட கொண்டாட முடியும் வாழ்க்கையை. ஏன் ஜாதகம் நல்லா இருந்துச்சா அந்த வீடு, அந்த வீட்டுக்கு என்ன எவ்வளோ பழமையான வீடாக இருந்தாலும் எந்த புது வீடாக இருந்தாலும் எனக்குன்னு ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த வீட்டை அவன் பயன்படுத்துவார். நல்ல வாஸ்து சூப்பராக இருக்குது, அஞ்சு வருஷம் வேலை இருக்குது, அஞ்சு வருஷம் கழிச்சு வேலை இல்லை, அப்போ வாஸ்து எதுவும் மாறி போச்சா என்ன? அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் வர வேண்டும்.
சார், ஒருத்தவங்க வாடகை வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வாடகை வீட்டுக்கு போயிட்டு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்தில் அடுத்த ஒரு லெவலுக்கு போயிடுறாங்க. அது வந்து அந்த வீட்டோட அமைப்பா, இல்லை ஓனரோட அந்த அமைப்பா, இல்லை குடி வரவங்க அவங்களோட ஜாதக அமைப்பா?
இது இந்த விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இது வந்து எல்லா ஊரில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த வீட்டுக்குன்னு ஒரு ராசி இருக்குங்க, இந்த வீட்டுக்கு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் யார் வந்தாலும் அந்த வீடு கட்டி வாங்கிட்டு போயிடுவாங்க, பெரிய அளவில் வந்துடுவாங்க, இவங்க பெரிய அளவில் சம்பாதிச்சிடுவாங்க, பொருள் சேர்க்கை நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும், இந்த வீட்டுக்கு வந்தால் குழந்தை பிறக்கும், இந்த வீட்டுக்கு வந்தால் கல்யாணம் நடக்கும், இந்த வீட்டுக்கு வந்தால் சுப நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கான இருக்குது. இது முன்னாடி இதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் யாரோ ஒருத்தர் இருந்திருப்பாங்க. அவர் என்ன பண்ணுவார், ஒரு வீடை கட்டிட்டு இன்னொரு வீட்டுக்கு போயிருப்பார். அந்த வீட்டில் இன்னும் கரெக்டாக என்ன பண்ணுவாங்க, சார் அந்த வீட்டை எனக்கு வாடகை கொடுங்க சார்னு கேட்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த அந்த வீட்டுக்கு யார் வந்தாலும் என்ன பண்ணுவாங்க, வீடு கட்டி குடியேறிடுவாங்க சார். அந்த வீட்டுக்கு வந்தால் யார் வந்தாலும் வந்து பெரிய அளவில் சம்பாதிச்சிடுவாங்க சார். அந்த வீட்டுக்கு வந்தாலும் தொழில் சூப்பராக இருக்கும் சார். அந்த வீட்டுக்கு வந்தாலும் நல்லா வேலை இருக்கும் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒருத்தர் அந்த வீட்டில் வாடகை இருப்பாங்களா, அவங்கள வச்சு தான் முடிவு பண்ண முடியும். அந்த வீடு வீடுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வீட்டில் யார் சந்தோஷமாக இருக்கிறேன்னு பார்த்தா இதுக்கு முன்னாடி ஒருத்தர் நல்லா இருந்தால் ஆமாம் வரக்கூடியவன் நல்லா இருப்பாருன்னு என்ன பண்ணுவார். இது வந்து ஒரு பொதுவான ஒரு நிகழ்வு. சரி, இப்போ வந்து அது இடத்துக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குமான்னு அமைப்பு இருக்கும். அதுக்கு மேலே என்ன பண்ணுவோம், இந்த வீட்டு ஓனர் யார் பேரில் இருக்கோ அவங்களுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கோ அந்த அமைப்பு இருக்கும். அதன் பிறகு இந்த ஜாதகருக்குன்னு சொல்கிறது, இப்போ யார் நான் போய் ஒரு வீடு வாடகைக்கு போகிறேன்னா அந்த வீட்டு எனக்கு எவ்வளோ தூரம் ஒத்து போகுது. ஏன்னா இங்கே அறுபது எழுபது சதவீதம் என்ன பண்ணுது, தனிப்பட்ட ஜாதகம் அங்கே பலமாக வேலை செய்யுமா பலமாக வேலை செய்யும். எல்லோரும் நல்ல இடத்துக்கு போனால் நல்லா வீடு கட்டிடுறாங்க, நல்லா வே வேலைக்கு போயிடுறாங்க, நல்லா தொழில் வந்துடுது, நல்லா திருமணம் ஆகிடுது, நல்லா குழந்தை குட்டி பேர் புகழ் வந்துடுது அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்ட், சந்தோஷம்தான். ஆனால் தனிப்பட்ட ஜாதகம் நீங்கள் எவ்வளோ தூரம் ஒத்து போகுதோ அதுக்கு அப்புறம் அந்த நிகழ்வு வச்சுக்கிட்டு தான் நீங்கள் அந்த வீட்டுக்கு குடியே போக முடியும். இல்லைன்னா நீங்கள் அந்த வீட்டுக்கு குடியே போக முடியாது. அந்த இடத்தோட அமைப்பா இடத்தோட அமைப்பா இடத்தோட அமைப்பான்னு சொல்கிறாங்க. சரி, சந்தோஷம்தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த ஜாதகருக்கு நல்ல நேரம் இருந்து இந்த ஜாதகருக்கு அந்த பிற அந்த அமைப்பு வந்து யோகமாக அமைப்போ, இல்லை திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்போ, இல்லை குழந்தை பேர் இல்லாத குழந்தை பேர் அமைப்போ அந்த இருந்துச்சுன்னா இந்த வீட்டுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணுவாங்க, அடுத்த நாள் இவங்க எதார்த்தம் போய் பேசுவாங்க, சார் அடுத்த மாதம் அந்த வீட்டை காலி பண்ணுறாங்க சார், நீங்கள் சொல்லி வச்சுருந்தீங்களா சார்? ஆமாம் சார், அடுத்த மாதம் எனக்கு நீங்களே இந்த வீட்டை எனக்கு கொடுத்துருங்க, நானே வாடகைக்கு எடுத்துக்கிறேன். இது நேரம் நல்லா இருக்கும்போது அந்த வீட்டு ஓனர் சந்திப்பார், இப்படி பேசுவார். இந்த ஜாதகருக்கு நேரம் நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த வீ அந்த ஒரு ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதம் அந்த பக்கமே போக மாட்டார். அந்த வீட்டு ஓனர் பார்த்தாலும் கை காமிச்சிட்டு போவார், பேச மாட்டார். வீடு குடி போய் அந்த வீடு காலியாகி வேற ஒருத்தர் வந்ததுக்கு பிறகு, சார் என்கிட்ட சொல்லியிருக்கலாமா சார், நான் வந்து தங்கியிருப்பேன்ல, எனக்கு அந்த வீடு நான் ராசியான வீடுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எப்போ வீடெல்லாம் இன்னொருத்தர் குடி வந்தது பிறகு நேரம் சரியில்லைன்னா எப்படி கேட்பாங்க? இப்படி தான் கேட்பாங்க. வாழ்க்கை என்னென்னா இது ஒரு பெரிய ஒரு ஆழமான ஒரு கருத்து. நீங்கள் நல்ல நேரம் இருந்தால் தான் ஒருத்தர்ட்ட ஆசீர்வாதம் வாங்க முடியும். நல்ல நேரம் இருந்தால் தான் ஒருத்தர்ட்ட சந்தோஷம் பேச முடியும். ஒருத்தருக்கு நல்ல நேரம் இருந்தால் தான் அவங்களோட கொண்டாட முடியும் வாழ்க்கையை. நல்ல நேரம் இல்லைன்னா அவங்களுக்கு அது ஏதோ ஒரு வகையில் சாபத்தையோ இல்லை ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலையோ இல்லை வெறுப்பையோ ஏதோ ஒரு இடத்துல சங்கடத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். தயவு செய்து இது வந்து இடத்துக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது, அது ஒரு சந்தோஷம்தான். இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வீடு கட்டிட்டு வெளியே அந்த வாடகை வீட்டிலேருந்து வெளியில் போய் அவர் ஒரு வீடு கட்டிட்டார், அவருக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது, அதுவும் சந்தோஷம்தான். ஏன்னா அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சியாக நடந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் அதை வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக பார்ப்பாங்களா பார்ப்பாங்க. ஆனால் அந்த வீட்டு ஓனருக்குன்னு ஒரு ஜாதக அமைப்பு இருக்குது, அதையும் நம்ம பார்ப்போம். ஆனால் இதெல்லாம் பார்க்குறத விட ஏன் ஜாதகம் நல்லா இருந்துச்சா அந்த வீடு, அந்த வீட்டுக்கு என்ன எவ்வளோ பழமையான வீடாக இருந்தாலும் எந்த புது வீடாக இருந்தாலும் எனக்குன்னு ஜாதகம் அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா அந்த வீட்டை அவன் பயன்படுத்துவார், அந்த வீட்டை சந்தோஷம் கொண்டாடுவார். எனக்குன்னு ஜாதகம் அமைப்பு இல்லைன்னா எவ்வளோ தான் ராசியான வீடாக இருந்தாலும் அங்கே ஒரு சங்கடங்கள் இருக்குமான இருக்கும். அதோட தனிப்பட்ட ஜாதகங்கள் தான் முதன்மை வேலை செய்யும். அதன் பிறகு நீங்கள் இடத்தையோ, ஏன்னா சில பேருக்கு அந்த இடம் பிடிக்கவே இல்லை, அந்த இடம் வேண்டே வேண்டாம், அந்த இடம் வாங்கவே வாங்காத, அந்த இடம் வந்து வீட்டை அந்த வீட்டுக்கு போகவே போகாதான் பாரு. நம்மால் போனது பிறகு தான் பிஸ்னஸில் பெரிய லெவலில் பெரிய சந்தோஷம் கிடச்சிருக்கும், பெரிய அளவு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கும், வேலையில் தொழிலில் பெரிய அளவில் பெரிய ச சம்பாதிச்சிருப்பார். அடுத்தது வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் வந்திருக்கும். ஏன்னா இவருக்கு ஜாதகம் அமைப்பு நல்லா இருக்குது, அதோட அந்த இடத்துக்கு போனார், அவர் அடுத்தடுத்த நிகழ்வு பயன்படுத்தினார், ஜெயிச்சிட்டார். இவர் ஜாதகம் அமைப்பு நல்லா இல்லைன்னா அந்த இடத்துக்கு போனோடனே ஏதாச்சும் ஒரு விஷயம் தவறான ஒரு முடிவு எடுத்திருப்பார், அங்கே தோல்வி இருந்திருக்கும், இல்லை ஒரு முடிவு எடுத்திருப்பார், வேலையில் ஒரு பிரச்சனை வந்திருக்கும், அது டீ ப்ரொமோஷனாக வந்திருப்பார், அது சங்கடமாக இருந்திருக்கும். இவருக்கு இருக்கக்கூடிய முடிவுக்கும் அந்த இடத்துக்கும் எப்பயுமே ஒரு பொருத்தத்தை கொண்டு வராதிங்க. எல்லாம் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இடத்து மேலே கொண்டு போய் பொறுப்பு கொடுத்து பொறுப்பு கொடுத்து அந்த இடம் தப்பு, அந்த இடம் தப்பு, அந்த இடம் ராசின்னு சொல்லும்போது உங்களுக்கு சந்தோஷம் தானே. அந்த இடம் ராசின்னு சொல்லும்போது ஆப்போசிட் என்ன சொல்லுவோம், சங்கடம் தானே. ராசிக்கு ஆப்போசிட் சங்கடம்னு சொல்லும்போது அது அந்த இடத்த பற்றி நீங்கள் ஏன் சொல்கிறீங்க, எப்படி சொல்ல முடியும்? தனிப்பட்ட எடுக்கக்கூடிய முடிவுகள், நான் எடுக்கக்கூடிய முடிவு நல்லா இருந்துச்சுன்னா அந்த இடம் நல்லா இருக்குது, நான் எடுக்கக்கூடிய முடிவு நல்லா இல்லை அந்த இடத்த ஏன் குறை சொல்கிறீங்க, அந்த இடத்த ஏன் குறை சொல்ல முடியும்? அந்த இடத்துல வாசு சரியில்லை, அந்த இடத்துல அதே வாசு சரியில்லாத இடத்துல இன்னொருத்தர் இருந்தார்ல, அவருக்கு மட்டும் எப்படி அந்த வேலை கிடச்சிச்சு, அவருக்கு மட்டும் ப்ரொமோஷன் எப்படி கிடச்சிச்சு? இது இது வாஸ்துன்னு நம்ம பேசினா அது தனிப்பட்ட விஷயம். ஏன் அப்படின்னா நம்ம வாஸ்துங்கிற விஷயத்தை பேசும்போது தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு நீங்கள் வாஸ்தை பாருங்கள். தனிப்பட்ட ஜாதகம் பார்க்காம நீங்கள் வாஸ்து பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வாஸ்து பார்த்து நல்லா இருக்கிறாங்க. ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த வீட்டில் வந்து நல்லா வாஸ்து சூப்பராக இருக்குது, அஞ்சு வருஷம் வேலை இருக்குது, அஞ்சு வருஷம் கழிச்சு வேலை இல்லை, அப்போ வாஸ்து எதுவும் மாறி போச்சா என்ன? தனிப்பட்ட ஜாதகம் லக்கணம் மாறி போச்சு, நட்சத்திர புள்ளி மாறி போச்சு. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்த விட்டு நகர்றாரு, தவறு தவறாக முடிவெடுக்கிறாரு. அந்த இடம் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் வேலை விட்டு வேலை போனது பிறகு அந்த வாஸ்து சரியில்லைன்னு சொல்ல முடியுமா? சார் வடகிழக்கு சரியில்லை, தென்மேற்கு சரியில்லை இப்படி சொல்ல முடியுமா என்ன? உடனே என்ன சொல்கிறாங்க, வடகிழக்கு நீண்டு போயிருக்கு, தென்மேற்கு நீண்டு போயிருக்கு, அதோட்டு வேலை சரியில்லை, இடம் சரியில்லை, வாஸ்து சரியில்லை.
நம்ம மேலே உள்ள குறைகளையும் நம்ம மேலே உள்ள குற்றத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம், நேரடியாக போய் என்ன பண்ணுறோம், அங்கே வந்து இடத்து மேலே காமி இடத்து மேலே காமிக்கவே கூடாது. நீங்கள் இடத்த குறை சொன்னீங்கன்னா தவறு தான். இடத்த தயவு செய்து எந்த ஜோசியரும் எந்த வாஸ்து நிபுணர்களும் குறை சொல்லாதீங்க. யார் ஜாதகரோ அவரை குறை சொல்லுங்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் இப்படி தான் எடுப்பீங்க. நல்லா அவர் நல்ல ஜாதகமாக இருந்தால் நீங்கள் சொல்கிறத கேட்பார். நல்ல ஜாதகம் இல்லைன்னா நீங்கள் என்ன சொன்னாலும், எந்த ஜோசியர் சொன்னால் நான் இல்லை, நான் எந்த ஜோசியர் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. என் கடவுள் படைத்த கடவுள் வந்து சொன்னாலே நீங்கள் கேட்க மாட்டீங்க, நேரம் சரியில்லைன்னா. அதை விட்டு நீங்கள் எல்லாருமே வந்து இதுக்கு முன்னாடி ஒரு அந்த வீட்டில் இருந்த இதுக்கு முன்னாடியே ராசியும் அங்கே வேலை செய்யும், அந்த இடமும் வேலை செய்யும், வீட்டோட ஓனரோட ஜாதகம் வேலை செய்யும். இதெல்லாம் வேலை செஞ்சாலும் தனிப்பட்ட ஜாதகம் வேலை செஞ்சிச்சுன்னா அந்த வீடு இன்னும் பிரகாசமாக சந்தோஷமாக அந்த வீட்டை கொண்டாட முடியும் அப்படிங்கிறதா என்னுடைய நிகழ்வு. கண்டிப்பாக இதுக்கு தான் நான் என்ன பண்ணுறோம், AkshayaLagnaPathadhi ஜோதிடம் படிங்க, எல்லாரோடைய வாழ்க்கையும் மாறணும், மாறும். நன்றி.